கதோரம் கதை சொல்லுதடி காத்தாடும் மேலாக்கு உனக்கில்லுதடி உன் முகத்தை பார்க்கையில என் முகத்தை நான் மறந்தேன்.
காதோரனோடாக்கு கதை சொல்லுதடி.
கதோரம் நான் விரும்பும்
மாப்பிள்ளைக்கு
நாள் கணக்கா காத்திருந்தேன். நான் விரும்பும்
மாப்பிள்ளைக்கு
நாள் கணக்கா காத்திருந்தேன். வந்தாயே
வாசனை தேடி
வந்தேனே நான் எனக்கு ஒரு ஒன்னா தந்தா
தேடி தங்கத்தேரே
கண்டதில்லை.
இந்த ஊரு
கோதை தந்த கள்ளி கண்ணன் தேடி வந்த வள்ளி நீ தொடத்தானே நான் பிறந்தேன். நான் மறந்தேன்.
காதோரனோடாக்கு கதோரமேலாக்கு
வானவில்லை
விலை கொடுத்து
வாங்கிடத்தான் காசு இருக்கு.
விலை கொடுத்து
வாங்கிடத்தான் காசு இருக்கு. என்னோட ஓவிய பாவை இல்லாமல் போனா நான் ஒரு ஏழை. உன்னாட்டம்தான்
தங்கத்தேரே
கண்டதில்லை.
இந்த ஊரு
நீளம் நீளம் என்ன தொட்டு நீளம் போல என்ன தட்டு நான் அதற்காக இருந்தேன், நான் வர காத்திருந்தேன்.
காதோரலாக்கு
காத்தாடும் மேலாக்கு உனக்கு
ஓ முகத்தே
பார்க்கையில
ஏ முகத்தே நான் மறந்தேன்.
அதொரு
கதை சொல்லுதடி.
அதொரு. வணக்கம். நன்றி, நான் நன்றி, மனமார்ந்த நன்றி. ஏய், வணக்கம் அண்ணா.
பாட்டு முடிஞ்சிருச்சா?
வணக்கம் அண்ணா.
மங்களமாக இருப்பாயம்மா.
எதற்கு அழைத்தீர்கள்? என்ன காரணம்?
அப்பா நம்மகிட்ட ஒன்று பொறுப்பை ஒப்படைச்சிட்டு போயிட்டாரு.
என்னது?
ஆமா, நம்ம 3 பேர்த்தையும் காட்டுக்கிட்டே போக சொல்லிட்டேன்.
ஏய், திறமையை காட்டிக்கொண்டு காவலுக்கு போக சொன்னாரா?
அப்படித்தானம்மா சொன்னாரு? ஆமா, சொல்லிட்டு அப்பா போயிட்டாரு.
அப்பாவே சொல்லிட்டாரா? அப்பா
நான் வளர்த்த என் சாமி
அப்பா எங்க போனாரு?
அப்பா அம்மாட்ட போயிட்டாரு.
மூதேவி, அதுக்கே எப்படி அழுகிற? அண்ணா, அப்பா போயிட்டாரு. ஆனா அப்பா சொல்ல நம்ம கேட்கணும்.
அப்பா மொழியை தட்டவே விடாது.
தாயில் சிறந்ததொரு கோயிலும் இல்லை,
தம்பி பொண்டாட்டிக்கு எதுவும் இல்லை,
ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை.
அண்ணன் பொண்டாட்டிக்கு அகலமா இல்லை.
நீ அண்ணனே இல்லை, இப்படியா பேசுறத தங்கச்சிட்ட?
அப்படித்தான் நான் அப்பாட்ட சொல்லாத, புரியாம அடிப்பாரு.
அப்பா கிட்ட சொல்லி கொடுத்துருவேன், மரியாதையா பேசணும்.
ஆமா, புரியாம மாட்டேனே வெளுப்பாரு.
அண்ணா, அப்பா சொன்ன மாதிரி நம்ம அப்பா பேச்ச கேட்போமா?
ஆமா ஆமா, அவர் சொன்னா கேட்டா நல்லா இருக்குமா?
போவோமா? ஏன்
அவர் வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்காது.
ஏ வரவே இல்ல, பேசிக்கிட்டே ஐ வந்துட்டோம்.
வரவே இல்லையா? எவ்வளவு இயற்கை அழகா பாருமா. அங்க பாருங்க, கூலிச்சாமி சிலை இருக்கு பாருங்க.
இடத்துக்கு வந்தோன்னே என் மனசு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
என் மனசு அதோட ரொம்ப சந்தோஷமா
உங்க மனசு எப்படி இருக்கு?
என் மனசு வீட்டை விட்டு பெறப்படையிலே அவ்வளவு சந்தோஷம்.
நிஜமா?
என்ன பெட்டிக்கார அவர் மிருதங்கம் அவரு உண்டு தாளக்கார நினைச்ச உடனே
ஏன் அப்ப நாங்க வர்றதெல்லாம் உனக்கு சந்தோஷமா இல்லையா?
நீங்க வர்றது சங்கத்துக்கு வந்த பின்னாடி
அதனால ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வந்தோடனே கால் பார்த்தா நல்லா இருக்குமா? விளையாடுவோமா?
விளையாடுவான்.
என்ன விளையாடலாம்?
இது ஒரு விளையாட்டு எனக்கு தெரியும்.
என்ன விளையாட்டு? என்ன விளையாட்டு?
4 விளையாட்டு.
என்ன
ஒண்ணு அடிச்சு விளையாடுறது, இன்னொன்னு பிடிச்சி விளையாடுறது, இன்னொன்னு பிடிச்சிக்கிட்டே அடிக்கிறது, இன்னொன்னு அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது.
யோ, அஞ்சாறு விளக்கு எப்படி?
அடிச்சு விளையாடுறதுமா? அடிச்சு விளையாடுறதுன்னா குண்டி குண்டி, புடிச்சு விளையாடுறதுன்னா பூப்பந்து, புடிச்சுக்கிட்டே அடிக்கிறது.
கும்மி பூப்பந்து அப்படிச்சுக்கிட்டே இருக்குன்னா அது என்ன கோலாட்டமா?
நீனு கூலிச்சாமி செஞ்சீங்கல்ல, போராட்டம்மா, அடிச்சுக்கிட்டே பிடிக்கிறது.
ஏய், அதான் சொன்னேன் கோலாட்டமான்னு. அடிச்சுக்கிட்டு அப்படி எப்படி IPS கிரிக்கெட்டா?
அதே IPL cricket.
ஓ,
Chennai Super King போட்டு தள்ளிருக்காரு பாரு. ஆமா, நீ மட்டும் பவுலிங் போடு, என் பேட்டை வச்சு சிக்ஸர் போடுவேன்.
உன் பேட்டை உடஞ்சி போச்சே, அப்புறம் எப்படி சிக்ஸர் போட போற?
உன் பந்துல தான் காத்து போச்சே.
உன் பேட்ல ஒண்ணுமே இல்லையே.
நம்ம ஸ்டெம்ப பார்க்கலன்னா சரி, தங்கச்சி அம்பையரா வச்சிருவோம், அவன் தான் நடுவர்.
நம்ம பந்த பார்க்கணுமே. ஆ சரி.
ஏமா விளையாட்டு பாரியா?
என்ன விளையாட்டு?
புரணி வேசி விளையாடுவோமா?
ஆஹா, நம்ம சின்ன பிள்ளையில ஒரு விளையாட்டு விளையாடுவோம்ல.
ஆமா, நீ எங்க ஊர் திருவிழாவுக்கு வருவ, வயக்காட்டுல போய் வெளிக்கு இருந்து விளையாடுவோமே.
சீ, அந்த விளையாட்டு இல்ல. நான் சொல்லவா? 1 2 3 4 5 6 7 8 9 10.
ஒரு பிடி மண்ணு, ராமலிங்கம் துண்டு, முருங்கக்காய் தோல், நாக்குட்டி வாலு, அவரைக்காய் பிஞ்சு, அரியாமலை தூரு, எலிக்குட்டி வாலு, டொம் டொம் கொட்டு, விடிய விடிய பணியாரம், ஓ வாய பொத்து.
அண்ணா, இந்த விளையாட்டுலாம் வேண்டாம். நீ சொன்ன மாதிரி புரணி பேசி விளையாடு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
புரணி பேச
அடுத்தவங்களை பத்தி பேச வேணாம், நம்மளை பத்தி பேசுவோம்.
பேசக்கூடாது. ஆமா,
சரியா? என்ன நீங்க ரெண்டு பேரும் ஒரு மாதிரியா தெரியுறீங்களே என்ன?
இல்லை வேன்ல இருந்து ஒரு மாதிரியாத்தான் தெரியுது.
ஏய், என்கிட்ட என்ன மறைக்கிறீங்க?
ம்
நான் உங்ககிட்ட இதுவரை எதையா மறைச்சிருக்கேன்னா இவன் வேற வெக்கப்படுறான்.
என்னன்னு தெரியல, உள்ள வயசுக்கு வந்திருக்கும் இருக்கு.
ஏய் அண்ணா, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன மறைக்காம சொல்லுங்க.
என்னைய விட்டுட்டு விட்டு கூலி சாமிட்ட போயிடுறான்.
ரெண்டு பேரும்
அது அது
நிஜமாவா? நல்ல வேலை. ஏன்னா இது உனக்கே நியாயமா இருக்கா?
ஏண்டா செல்லம்?
தங்கச்சி இப்படி வச்சுக்கிட்டு திருமணம் முடிக்காம நீ அதுக்குள்ள இப்படி காதல் கல்யாணம் தெரியுறியே.
ஆமா, உனக்கு முடிஞ்சாதான் எனக்கு முடியுமா?
ஆமாண்ணா,
ஆனா இந்த பிள்ளை கிடக்குதுலேம்மா, விறுவிறுன்னு இருக்கு.
உங்க ரெண்டு பேர்த்துக்கும் உண்மையிலேயே அப்படி ஒரு ஜோடி பொருத்தம். ஏன் கண்ணே பற்றும் போல.
காலையில இருக்கு உங்க ஜோடி பொருத்தம்.
கடைசி கடைசி என்னுடைய தோழியே உன்னுடைய மனைவியா வர்றதை நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா, இந்த பிள்ளை நான் கல்யாணம் முடிச்சா உண்மை என்ன வேணும்?
எனக்கா அண்ணி வேணும்.
நாத்துனாரு.
ஏ லூசு, எனக்கு இவங்க அண்ணி வேணும். இவங்களுக்கு தான் நான் நாத்தனா வேணும்.
அப்படியா?
ஆமா,
நான் இந்த பிள்ளை நாத்துனாருன்னா நான் ஏத்துனாரு, உனக்கு நாத்துனாரு.
உங்க ரெண்டு பேரும் காதல பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? அப்படியே அந்த ஷாஜகானுக்கு மும்தாஜுக்கும் இருக்கிற காதல் மாதிரி, அம்பிகாவதிக்கும் அமராவதிக்கும் இருக்கிற காதல் மாதிரி,
டேய், அந்த நாயை வளர்த்துங்களா.
உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
இப்படித்தான் பூதி கச்சேரி அமைக்கிறாங்க.
லைலாவுக்கும் மஜ்னுக்கும் இருக்கிற காதல் மாதிரி.
ஆஹா, என்ன ஒரு பாட்டு.
எவ்வளவு அழகான காதல் தெரியுமா? சிறுவாணி தண்ணியை போல் சிறு சிறுன்னு சிரிப்பிருக்கும், கடகாணி சக்கரை போல் கண்ணிரண்டும் பின்னி வரும், மருதாணி செடப்பாட்டம் மணிக்கண்ணும் மின்னி வரும், மகராசி அழகையெல்லாம் மலக்காத்து பாடி வரும். செங்குருவி செங்குருவி காரமட செங்குருவி, சேலகட்டி மாமணி மாலையிட்ட செங்குருவி.
அட செங்குருவி செங்குருவி காரமர செங்குருவி
சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. ஒத்துக்கிட்டு போவமா ஒத்துமையாவமா,
முத்தமிடும் நேரமா முத்தம் வைக்கும் நேரமா.
வெக்கமெல்லாம் மூட்டை கட்டி மச்சான் என்ன போடமா.
செங்குருவி செங்குருவி காரமர செங்குருவி.
சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட செங்குருவி. பருத்தி நூலெடுத்து பாயடிச்ச பூவெடுத்து மை பருகிட கலந்து வச்ச இறுக்கமான வேலையிடு. செங்கரும்பின் சாரெடுத்து பாயடிச்ச பூவெடுத்து நீ பருகிட கலந்து வச்ச இறுக்கமான வேலையிடு. ராசாத்தி மனம் இருக்கும்
ரவுக்க துணி நீயாக.
அன்னாட சோடி புள்ள ஆசை வச்சாகதா ஆத்தாடி மறைஞ்சிருக்கும் அழகு எல்லாம் நீ பார்த்தா அம்மாடி எங்க மானார கட்டி போகாத. அடி சீனி சக்கரையே நீ நான் ஏங்கிறேன் நீ பார்க்கிறப்போ
ஏய் அட செங்குருவி செங்குருவி காரமர செங்குருவி.
சேலகட்டி மாமனுக்கு மாலையிட்ட
தனனனா தனனன தனனனா தனனனா தனனன தனனனா தனனனா தனனனா.
கள்ளநகர் வைகையிலே பால் பதிக்கும் வேளையிலே பால் நிலவில படுத்துக்கிட்டு பருவராக பாடணுமே.
தன தனனனா.
சொக்கனுக்கு பக்கத்திலே ஓடுகின்ற வந்தவளே நூல் புடவையில் ஒளிஞ்சுக்கிட்டு நினைச்ச தாளம் போடணுமே.
ஏ ஏ ஏ தன தனனனா தனனனா தனனனா.
ஆனாலும் உனக்கு ரொம்ப அவசரத்தான் மாமாவே, ஒன்னாக கூடும் போது ஊர் முழுக்க பார்த்தாலும் கவலை இல்லை பள்ளி போகும்.
ரோசாவே
ஒன்னாக கொட்ட வச்சா மூக்குலதான்
அடி சீனி சக்கரையே
எட்டி நீயும் நிற்கிறியே, நான் ஏங்கி ஏங்கி பார்க்கிறப்போ ஆசை படுகிறேன்.
செங்குருவி செங்குருவி காரமர செங்குருவி
சேலை கட்டி மாமனுக்கு காதலித்த செங்குருவி.
ஒத்திகைய பாப்பமா ஒத்துமையா கேப்பமா
முத்திரைய போடவா முத்தமிட்டாலாபமா.
அடியே மூட்டை கட்டி வச்சா என்ன நாயமா
குருவி செங்குருவி காரமட செங்குருவி, சேலை கட்டி மாமனுக்கு,
காட்டுதே செங்குருவி.
சேலை கட்டி மாமனுக்கு காதலித்த. அடேங்கப்பா. அண்ணா நன்றி நன்றி மனமார்ந்த நன்றி நன்றி அண்ணா.
நன்றி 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 பங்காளிகளா, நன்றி நன்றி சகோதரி.
வந்தோடனே கருத்து நல்லா இருக்காது, விளையாடுறதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். ஆனா நான் உன்கிட்ட ரொம்ப நாள் ஒரு விஷயம் சொல்லணும் சொல்லணுன்ற.
எல்லாரும் அமைதியா இருங்க, யாரும் சத்தம் போடாதுங்க.
ஏய் நான் சொல்றது ரகசியம், இப்படியா கத்துவ?
ரகசியமா?
ஆனா நான் சொல்லுவேன், அதை கேட்டு நீங்க கோவப்படக்கூடாது. நிஜமா?
கோபமே வராது.
தோலுக்கு மேல வளர்ந்துட்டாலே தோழன் அப்படிம்பாங்க.
இப்ப காலுக்கு கீழே வளர்ந்தா காலானா?
ஏய் நீ என்னை அப்படித்தான் வளர்த்துருக்கிற தைரியமான பெண்ணாக, அதனால உங்கள்கிட்ட சொல்றேன், நான் ரொம்ப நாளா ஒருத்தரை காதலிக்கிறேன்.
என்ன அவ யார் நோக்காம
ஒழுங்கா பேசியா அப்படி சொல்லியா?
அவர் யார் தெரியுமா?
யாரு எப்படி
எப்படி இருப்பார் தெரியுமா? தினமும் ராத்திரி தூங்கவே விட மாட்டாரு.
உட்காந்து நோண்டிக்கிட்டே இருப்பானோ?
ஏய் தூங்கும் போது கனவுல வந்துடுறாரு, தூக்கம் இல்லாம எழுந்திரிச்சிடுறேன்.
கண்ணப்புல வந்துடுறா.
நல்லா சகப்பா இருப்பாரு,
ஆளு சிகப்புனா செங்கக்கால வாசல்ல வேலை செஞ்சிருக்காங்க.
நல்லா உயரமா இருப்பாரு,
ஏமா ஆளே உயரம்டா, அது எந்த தட்டி இருக்கு?
உனக்கு எச்சி ஊருமே.
ஊரு சாமிக்குடா உனக்கு.
பட்டை அடிச்சிருப்பாரு.
ஆனா லோக்கல் தூமி குடிக்க 145 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. விற்கிறது பட்டை
ஐயோ அந்த பட்டை இல்ல, பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய முப்பட்டை ஆகப்பட்டது.
முப்பட்டையா? நான் நினைச்சேன் சப்பட்டை.
கையில இப்படி பிடிச்சிட்டே இருப்பாரு.
சும்மா சொல்லாதீங்க, இப்படியா இருக்கும், இப்படி இருக்கும்.
என்ன அப்படித்தான் இருந்துச்சு. இல்ல நான் பார்த்து எப்படித்தான் இருந்துச்சு.
நான் பார்த்து எப்படி இருந்துச்சு?
அதுவா அத சொல்றியா? அது திருச்செந்தூர்ல சூர சம்ஹாரம் பண்ணும் பொழுது என்ன?
ஏய் என்ன சிரிக்கிற?
ஏய் என்ன?
ஏய் என்னையா?
திருச்செந்தூர்ல ஓட்டி சூரன் சம்சாரத்தை பண்ணானா?
ஏய் சூர சம்சாரம் இல்ல, சூர சம்ஹாரம். சூரபதனுடைய ஆணவத்தை அழித்த இடம் அங்கதான் வேலை இப்படி இருக்கும்.
அப்படி சொல்லாத. அப்புறம் திருச்செந்தூர்ல தான் குப்பரை போட்டு குத்துன இடம்.
இன்னொரு அடையாளம் சொல்லவா? அவருக்கு காலு கீழே ஒரு பாம்பு இருக்கும்.
பாபே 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 பாபே. ஏய் இந்தா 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 ஜக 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 பரசா.
ஹே ஹே பாப்பா பாப்பா எங்க புடிச்சி.
பொந்து.
ஏய், காலு கீழே பாம்பு இருக்கும், மயில் மேல உட்கார்ந்து இருப்பாரு.
மயில் மேலையா?
மயிலு இந்த பக்கத்து சேவல் இருக்கும், ஆட்டுக்கிட்ட இருக்கும்.
மயிலா?
யாரு?
ஏய் மாப்பிள்ள வரல, யாரோ சர்க்கஸ் கம்பெனில வேலை செஞ்சவதான் வந்திருக்கேன்.
ஏ, என்னை பார்த்தா சர்க்கஸ்கார காதலிக்கிற மாதிரி தெரியுதா? அப்ப என்னை கைட்டு மேலே ஏறி நடக்க சொல்லுவியா? அப்ப நீ என்ன பண்ண? இந்த பிள்ளை என்ன பண்ணும்?
இந்த பிள்ளை வளையத்துக்குள்ள நுழையும், நானும் கொட்டடிப்பேன்.
நீங்க ஐயா, அவர் இல்ல, நான் காதலிக்கிறது யார் தெரியுமா? நம்ம குலக்கடவுள் முருகப்பெருமான் தான்.
ஆட முருகன் நான் போண்டா போடுவானே.
போண்டா கடை முருகன் இல்ல, நம்ம குலக்கடவுள் முருகன்.
ஐயா நாளைக்கு கமுதியில திம்பில அந்த முருகன்
அவரை தேடிக்கிட்டே இருக்கேன். எல்லாம் சேர்ந்துடுமா?
ஏறுங்க.
லலி லலி லலா.